வணக்கம்.
வணக்கம்.
நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா சுமார் 3000 பேருன்னு கணக்கிடப்பட்ட சேர்ப்பு வந்து கிட்டத்தட்ட 3800ஐயும் கடந்து போயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பிற கட்சிகளில் இருந்து திமுகவுக்கு படையெடுத்து வந்திருக்காங்க.
ம்
இதுக்கான காரணம் பெரும்பான்மையினர்கிட்ட நீங்க கேட்டீங்க, அதாவது மீடியாக்காரங்க அங்கங்க போய் மயக்க பிடிச்சி கேட்டதுக்கு ஒரே வார்த்தை தான், பெரியாருங்கிற ஒரே வார்த்தை தான்.
ம்
இந்த ஒரு வார்த்தைக்காக தான் நாங்க இத்தனை பேரும் எங்களுடைய நாங்க பயணிச்ச கழகத்தில இருந்தோ கட்சியில இருந்தோ விடுபட்டு திமுக வந்து சேர்ந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதுலயும் பெரும்பான்மையான பேர் இந்த 3800 பேர்லயும் பெரும்பான்மையான பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய பயணித்த தொண்டர்கள் தான்.
நாம் தமிழர் கட்சி. ம் ம்
அவங்கள்ட்டையும் பெரும்பான்மையான காரணம் என்னவா இருக்குன்னா பெரியாருங்கிற ஒற்றை சொல்லுதான். ஏன்னா அந்த கட்சியே வந்து இப்ப ஒரு அழிவு காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்தை அவங்களும் புரிஞ்சுக்கிட்டது நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா வந்து இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட 17-18 வருஷமா வந்து இத்தனை ஒரு மனித ஆற்றலை வந்து வீணாக்கி இருக்காங்கன்னா அது மெய்யாகாது. ஏன்னா எவ்வளவு நிதி திரட்டிருப்பாரு, எவ்வளவு பொய்யையும் பித்தளைகளையும் வெளிப்படையா மக்களிடம் பேசியிருப்பாரு. அதுக்கான ஒரு எதிரொலியா கிட்டத்தட்ட 3800 பேர் வந்திருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
உண்மை என்னன்னா, மகாராஷ்டிராவில வந்து அங்க ஒரு சிவசேனைன்னு ஒரு கட்சி இருந்தது. அந்த கட்சியையும் நம்ம நாம் தமிழர் கட்சி நீங்க ஒப்பிட்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கல, ரெண்டு சித்தாந்தமும் ஒண்ணு போலவே தெரியும். நாம் அங்க
அது முழுக்க முழுக்க இந்துத்துவா இல்லையா? அது
அங்கதான் நீங்க முரண்படணும். அங்க கொஞ்சம் அந்த அப்படியே கொஞ்சம் அப்படியே தள்ளி வைக்கணும். முழுக்க இந்துத்துவ தான். இப்ப எப்படி நம்ம அண்ணன் வந்து முருகனை முன்னிறுத்தி வராரோ, அங்க சிவாஜியை முன்னிறுத்தி இந்துத்துவத்தை ஒட்டிக்கிட்டு சிவாஜி முன்னிறுத்தி அங்க ஒரு கட்டமைப்பு வந்து ஆமா அங்க வந்து இது பண்ணாங்க.
உருவாக்கிருக்காங்க.
சிவசேனா பால் தாக்கரே வந்து பண்ணாரு. என்ன பண்ணாருன்னா, தமிழர்கள்லாம் இங்க வந்து பொழைக்கிறாங்க, பக்கத்துல இருக்க பீகாரி எல்லாம் வந்துட்டாங்க, நாம இனிமே ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய கலவரத்தெல்லாம் அவர் வந்து ரெடி பண்ணாரு.
ஆமா ஆமா. அப்போ தாராவி கலவரம் அப்படின்னா என்ன பெருமைப்படக்கூடிய விஷயம் அது.
தாராவில மிகப்பெரிய கலவரம் அது. ஆமா, அவங்க வளர்ச்சியை நோக்கி சிவசேனா வந்து பேசல. அவங்க பக்கத்துல இருக்க சின்ன சின்ன அடுத்த மாநிலத்துல சேர்ந்தவங்க எல்லாம் வந்து மகாராஷ்டிரால படிக்கிறாங்கிறத காரணம், அதை ஒரு காரணத்தை வச்சு மட்டுமே கட்சி நடத்தினாரு. இன்னைக்கு அந்த கட்சி எங்க இருக்கு?
அது எல்லாருக்கும் மக்களுக்கு வெளிப்படையான விஷயம் தான். இன்னைக்கு
அத வந்து தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மெல்ல மெல்ல நகர்ந்தது. மெல்ல மெல்ல நகர்ந்து அதோட தோற்றமே ரொம்ப தவறான தோற்றம். அதாவது நாம் தமிழர் கட்சி தொடங்கினது எங்கேக்கும் அங்கேக்கும் ஒரு முரண்பாடு. நீங்க ஈழ அரசியல் பேசினா அது ஈழத்துல பேசணும்.
ஈழ அரசியல் பேசுறதுக்கு தமிழ்நாட்டுல எந்த வகையிலும் லாபம் தராது. ஒன்றும் தமிழ் மக்கள் வந்து அந்த அளவுக்கு அறிவற்றவர்கள்லாம் கிடையாது. இந்த தமிழ் மக்கள் ஓட்டு போட்டா தமிழ்நாட்டுல தான் நீங்க ஆட்சி செய்ய முடியும். தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கவுன்சிலர் கூட பெற முடியாத நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க நான் ஏன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய அடிமுட்டாள்தனம். அதையே நம்பி இத்தனை வருஷம் தன்னுடைய உழைப்ப தன்னுடைய வருமானத்தெல்லாம் இழந்திருக்காங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சிகளுக்கு இன்னைக்குதான் புத்தி தெரிஞ்சு தெளிவாகி திமுகவுல இணைந்திருக்கிறாங்க. ஒரு 23 நாடு சேர்ந்து ஒரு நாட்டுல சண்டையிட்டு ஈழத்துல இருந்த தமிழர்களை அடிச்சாங்க. நமக்கு மட்டும் தனி நாடா இருந்திருந்தா நம்ம பக்கத்துல இருந்திருக்க மாட்டோமா? அது சீமான் தான் என்ன தெரியும் சொல்லணுமா என்ன? அதாவது சீமான் பண்ணது வந்து என்னன்னா, தமிழ் தேசியம் நீங்க பேசுங்க, ஈழ தேசியத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஒன்னா இணைக்காதீங்க. அது வந்து ஒரு முட்டாள்தனமானது. ஈழ மக்களுக்கு நம்ம உதவி செய்யலாம், அவங்களுக்காக போராடலாம், அதை தான் பண்ண முடியுமே தவிர அவங்களுக்காக அரசியலை இங்க பண்ண முடியாது. ஈழ மக்கள் ஓட்டு போட முடியாது, ஈழ மக்களுக்காக ஓட்டு போட்டு இங்க ஜெயிக்க முடியாது, அது வாய்ப்பே இல்லை. அந்த அரசியல் தெளிவு கூட இல்லாம தான் இத்தனை ஆண்டு காலம் வந்து நாம் தமிழர் கட்சியில இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. தொடர்ந்து அவன் ஏமாத்திட்டு தான் இருக்கான். அவன் தன்னை வந்து ஆரம்ப காலத்துல வந்து பெரியாரிஸ்டா அறிமுகப்படுத்தி பெரியாரிஸ்டுக்கே வந்து ஏமாத்தி இருக்கிறான். அவன் தெளிவா இருந்திருக்கிறான். தன்னுடைய வயிற்று பிழைப்புக்காக பெரியாரிகளை ஏமாத்திட்டு அப்படியே ஒரு யூட்டன் போட்டு அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து எப்படி வாங்கலாம், ஏன்னா அந்த கட்சியை எப்படி வாங்க முடியும், ஏற்கனவே அது சீபா ஆதித்தனார் குடும்பத்துல இருக்கு, அவங்ககிட்ட வேலை பார்க்கிற, அதாவது ஆடிட்டர் வேலை பார்க்கிற குருமூர்த்தி, அந்த குருமூர்த்தியை பிடிச்சி சோராமசாமியை பிடிச்சி வாங்கினாங்க. அப்படி வாங்கிதான் இன்னைக்கு வந்து இவர் வந்து இவ்வளவு பெரிய கட்சிக்கு வந்திருக்காரு. நான் கேட்கிறேன், இப்படியெல்லாம் வந்த கட்சி யாருக்கு விசுவாசமா இருப்பான்? எவன் வாங்கி கொடுத்தாலும் அவனுக்கு தானே விசுவாசமா இருப்பான். அவன் எப்படி தமிழ் மக்களுக்கு தமிழர்களுக்கு விசுவாசமா இருப்பான்? அதை அவன் தெளிவா இருக்கிறான். பொறுக்கிட்ட சீமான் வந்து அவன் தெளிவா இருக்கிறான். அவன் குடும்பத்துக்காக அவனுக்காக அவன் கரெக்டா இருக்கிறான். அவன் மட்டுமே வாழணும். நம்பி வர, அதாவது இந்த மண்ணுல வந்து ஒரு தொடர்ந்து ஏமாந்துட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க தெரியுங்களா? கடவுளை நம்பி நம்பி தாத்தா ஏமாந்துருப்பாரு, மகன் ஏமாந்துருப்பான், பேரா ஏமாந்துருப்பான். கடவுள் ஒருபோதும் இருக்க மாட்டார், வர மாட்டார், கண்ணுக்கு தெரிய மாட்டார். ஆனா நம்பி எல்லா விதமான வரியை கொடுத்து கோயிலை கட்டி அதை கட்டி இதை கட்டி என்ன ஒண்ணுமே இருக்காது. அந்த ஏமாத்தின புத்தி தான் இன்னைக்கு அது வந்து பண்பாடு ரீதியா ஏமாத்தினா, இது அரசியல் ரீதியா ஒரு அரசியல் கட்சியை வச்சு ஏமாத்திட்டு இருக்கான் சீமான். இதுக்கு புத்தி தெளிவு வரணும்னா நீங்க மிகப்பெரிய வாசிப்பு தேவை. அந்த வாசிப்பு பெரியாரிடம், அம்பேத்கரிடம், காரல் மார்க்சிடம் தான் இருக்கு. நீங்க இது தெரியாத இருந்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மாதிரி சீமான் மாதிரியான முட்டாள்களிடம் பாரதிய ஜனதா பொறுக்கிகளும் ஏமாந்துதான் போகணும்.
இவங்கெல்லாம் ஏமாத்தினா இருப்பானுங்க. அவங்களுடைய தோற்றம் வளர்ச்சின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏமாத்துறது மட்டுமே தொழில். ஆக இவனுக்கு வந்து இன்னைக்கு ஒரு ரோட்ல அன்னைக்கு சாட்டை அடிச்சுட்டு இருந்தானே, அவன் என்ன துண்டை விரிச்சு போடல, அவ்வளவுதான். அவன் துண்டை விரிச்சது வேற எங்கேயோ விரிச்சான். வழக்கமா ரோட்ல வந்து சாட்டையால அடிச்சுட்டு துண்டை ஒண்ணு விரிச்சு போட்டு ஐயா போடுங்கம்மா, இவன் ஏற்கனவே வாங்கிட்டான் பெட்டி கணக்குல, அதனால அவன் துண்டை விரிக்காம சாட்டை அடிச்சுட்டான். அது மாதிரியான ஒரு வேலை தான் இந்த பொறுக்கி சீமானும். அதனால மிகப்பெரிய தெளிவான ஒரு அரசியலுக்கு இந்த தமிழ் மக்கள் வந்து பல்வேறு கட்சியில இருந்தாலும் பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது வரவேற்கப்பட ஒண்ணுதான். நமக்கு மாற்று கருத்து, அதாவது எல்லா கருத்து எல்லா கட்சியிலையும் முரண்பாடுகளும் உடன்பாடுகளும் இருக்கும். முரண்பாடு இல்லாத மனிதனே கிடையாது. நீங்க பெரியாரை விமர்சிங்க, தப்பே இல்லை. அவதூறா பண்ணாதீங்க, பொய் பேசாதீங்க. பெரியார் என்ன பேசினாலும் அதை பேசுங்க. பெரியார் ஒரு நோக்கத்துக்காக ஆமா தாலிய நீங்க போட்டிருக்கிறதுனால உங்களை அடிமையா வச்சிருக்கான், சும்மா அடிமையா வச்சிருக்கிறான். இப்ப வரைக்கும் தாலி கட்டுறதுனால அடிமையா நடக்குது இல்ல. பெரியார் நீங்க அதாவது முரண்பாடுகள் எல்லா கட்சியிலும் இருக்கும், உடன்பாடுகள் இருக்கும். அது திமுகவோ அதிமுக எல்லா கட்சியும் இருக்கும். நீங்க அதிமுக வந்து பெரியாரை பத்தி பேசினதை ஆதரிக்கவும் மாட்டாங்க, அதாவது புறந்தள்ளவும் மாட்டாங்க, இடையில நிற்பாங்க. ஆனா திமுக அதை சொல்லிதான் வாக்கு கேட்குது. அது பெரியாருடைய கொள்கைகளை தான் பேசுது, பெரியாருடைய கொள்கைகளை தான் செயல்படுது. ஒரு சில கருத்துக்களை செய்ய மாட்டாங்க. நமக்கு அதுல வந்து ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனா இங்க என்னன்னா பெரியார் பேசாத சீமான் பேசினார்ல, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அங்கிருந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க.
சரிங்க தோழர். இப்ப பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா சீமானிடம் வந்து இன்னைக்கு வந்து நேர்காணல்ல என்ன கேட்டிருந்தாங்க, நேர்காணல்ல இன்று வழக்கம் போல ஒரு ஊடகவியலாளர் சந்திக்கிற மாதிரி சந்திச்சப்ப இத்தனை கழகத்துல இருந்து இல்ல கட்சியில இருந்து இத்தனை பேர் வந்து விடுபட்டு போயிருக்காங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு செய்தியாளர் கேட்டதுக்கு, கிளைகள்லாம் அவ்வளவுதான் செய்யும், இப்ப போனவங்க எல்லாருமே நான் ஒரு இலைகளா தான் பாக்குறேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம் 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 ம்
இதே நேற்று வந்து அவருடைய விலாசத்தை முற்றுகையிட்டப்ப இவரு இங்கெல்லாம் பிரியாணி சமைச்சிட்டு இருந்தார்ல, அங்க என்ன சொன்னாருன்னா வந்து திமுக காரன் தான் இல்ல மத்த கட்சிக்காரங்க தான் எனக்கு அடையாளம் காட்டுறது, இது மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகியை நான் கூடவே வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு அவங்கள வந்து விலக்கி விடுறதுல அதுவும் எனக்கு சுலபமா இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை யார் வைக்கிறாருன்னா இவரு இவர் தொண்டர்கள் மேலேயே வைக்கிறார்.
ம்
இதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா என்னன்னா ஆற்றாமை, கோபம், போயிட்டாங்க அவங்களாம் துரோகிங்க அப்படி இப்படின்னு இவர் சொல்லலாம்.
விரக்தின்னு சொல்லலாமா?
விரக்தியின் வெளிப்பாடுதான் இது. உண்மை என்னன்னா இப்படித்தான் பேச வைக்கும்.
ரொம்ப ஆக்ரோஷமா இன்னும் கோபமா பேசிட்டா இருக்கிறவனும் வெளில போயிடுவாங்கிறது அவருக்கு தெரியும்.
ம்.
அதனால அவர் ஒரு சாஃப்ட் காரணோட தான் பேச முடியும்.
ம்.
வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு, வெளில போனவங்க எல்லாம் பரவாயில்ல, அவங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள், திமுக இணைஞ்சிருக்காங்களா வாழ்த்துக்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
நமக்கு அதுல வந்து நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் எந்த கட்சியில சேரணும் சேரக்கூடாதுங்கிறது முடிவு எடுக்கக்கூடிய உரிமை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
இந்த மண்ணுல பெரியாரை அவதூறா பேசுறவன் ஜெயிக்க முடியாது, வெற்றி பெற முடியாது. அதுதான் இங்க காரணம். ஏன்னா நீங்க மத்த மாநிலத்துல, உதாரணத்துக்கு வட மாநிலங்கள்ல இன்னைக்கும் வீட்டுல பெண்கள் இந்த மாதவிடாய் காலத்துல இன்னைக்கும் வீட்டுல வெளியில படுக்கக்கூடிய சூழல் வட இந்தியாவுல இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல.
நிச்சயமா.
அப்போ அந்த மாற்றம் எங்க இருந்து வந்து? இது வந்து என்ன பெரியார் வந்து பேசாம வந்துருச்சா?
ம்.
ஒரு 60-70 ஆண்டு காலம் வந்து அவர் பேசினார், தொடர்ந்து பேசினார். ஏன் பேசினார் அப்படின்னா அன்னைக்கு மக்கள் படிக்கல, கேட்கறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
அதனாலதான் அவர் வந்து ஊர் ஊரா நடந்து பேசி பேசி பிரச்சாரம்ங்கிறது பேசி மக்களை புரிய வச்சாரு.
ம்.
அன்னைக்கு கேட்டுக்கிட்டாங்க. இன்னைக்கு பேசணும்னு அவசியம் இல்லை. நீங்க யூடியூப்ல கலந்துக்கிட்டா போதும். நம்மளுடைய வீடியோவை நம்ம பேசக்கூடிய கருத்தை யூடியூப்ல போட்டீங்கன்னா போதும். படிக்காத மக்கள் கூட யூடியூப்ல போயிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க, இவ்வளவு எல்லாம் பண்ணியிருக்காரா, 100 வருஷம் முன்னாடியே வந்து பெரியார் வந்து பெண்களுக்கு சொத்தெல்லாம் கேட்டிருக்காரா, 100 வருஷம் முன்னாடியே வந்து பெண்கள்லாம் படிக்கணும், கரண்டியை பிடுங்கணும், கரண்டியை பிடுங்கிட்டு நீங்க பள்ளிக்கூடத்துக்கு போங்கன்னு சொல்லியிருக்காரா?
ம். ம்.
இதெல்லாம் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய வரவேற்கக்கூடியது. உதாரணத்துக்கு அண்மையில ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம்.
சிங்கப்பூர்ல லீ குவான் you அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க ஒரு தெருவுக்கு ஒரு இடத்துல சமைச்சா போதும், அந்த தெருவில் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க, மத்தவங்க எல்லாம் வேலை செய்யுங்க. இதை 100 வருஷம் முன்னாடி பெரியார் சொன்னார். பொதுவான சமையல் கூடம், அதாவது சமுதாய சமையல் கூடம்னு ஒண்ணு வைங்க, அதுல அந்த ஒரு 4 பேருக்கு சேர்ந்து ஒரு 4 பேர் சமைங்க, மீதி எல்லாம் வேலை செய்யுங்க, உழைப்ப படிங்க, உழைப்பை வந்து முன்னேற்றுங்க, அது மூலமா வருமானம் பெருக்குங்க, எல்லாருக்கும் வருமானம் வரட்டும். எல்லாரும் சும்மா வீட்டுல 4 பேர் உட்காந்துட்டு இதே வேலையை சமைக்கிறதே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் வந்து தனி மனிதனோட உழைப்பை வந்து சுரண்டுற வேலை அப்படின்னாரு. சிங்கப்பூர் பெரியார் பேச்சை கேட்ட பண்ணுச்சு. ஆனா அங்க ஒரு தலைவன் பண்ணா அந்த நாடு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இருக்கு. தமிழ்நாடு அந்த அளவுக்கு வந்திருக்கும். அதோட பொருளாதார காலம் இந்தியாவில மாட்டிட்டு இருக்குது.
ம்.
ஆனா ஆக்சுவலா இவன் என்ன பண்ணணும், தமிழ் தேசியம் பேசக்கூடிய சீமான் பிரபாகரன் வழியில் வந்தோம் அப்படின்னா இவன் வந்து ராணுவத்துல துப்பாக்கி வந்து தமிழ்நாடு கேட்டுதான் இவன் போராடணும். ஆனா
இல்ல இல்ல, அப்படியே போராட்டம் செஞ்சிருக்காரு. எப்படின்னா, ஒரு கப்பல் எனக்கு கொடுத்தீங்கன்னா போதும், குண்டுகளை தயாரிச்சு நானே போய் ஈழத்தை வைப்பேன் அப்படின்னாரு.
பெரியாரின் கைத்தடியா பிரபாகரன் துப்பாக்கியான்னு கேக்குறல்ல, வச்சிருக்கியா நீ? இல்ல நான் கேக்குறேன், வச்சிருக்கியா?
இல்ல, இப்பதான் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா,
நீ வந்து மடைமாற்றம் பண்றதுக்கு மட்டுமே அதை பண்ற.
இப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து முக்தி அடைஞ்சிட்டேன், அரசியல்ல வந்து முதுமை அடைஞ்சிட்டேன், அப்ப எனக்கு பெரியார் தேவைப்பட்டாரு, இப்ப எனக்கு பிரபாகரன் தேவைப்படுறாரு.
அதுவே ஒரு சுத்த அயோக்கியத்தனங்க. 2008-7 வாக்குல நீ 8-9 வாக்குல வந்து பிரபாகரனை சந்திச்சாரு. சந்திச்சு அதுக்கப்புறம் தான் நாம் தமிழர் கட்சியை தொடங்கினாரு. சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி தொடங்கல. பிரபாகரனை சந்தித்த பிறகுதான் எனக்கு இந்த திராவிடர்லாம் துரோகிங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் அண்ணன் சொன்னதுனாலதான் நான் அந்த துரோகிகளோட வைக்கல. உனக்கு புரியுது இல்ல? அவர் தான் சொன்னான்னு தெரியல. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ வந்து பெரியார் போட்டோவை போட்டு வந்து இங்க வந்து நினைவஞ்சல் எல்லாம் பண்ண, அப்புறம் பெரியார் தான் எங்களுடைய கழக எங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு கொள்கை தலைவர்லாம் அன்னைக்கெல்லாம் எதுக்கு பேசுன?
2021 வரையும்
10-15 வருஷம் அதை பேசிட்டு இப்ப நீ பேசுறன்னா என்ன அர்த்தம்னா, இப்பதான் உனக்கு வேற, அதாவது சங்கி கும்பலிடமிருந்து ஒரு சரியான தொகை வந்திருக்கு, இல்ல ஏதோ ஒரு மாற்றம் நடந்திருக்கு, ஏதோ ஒரு நடந்திருக்குது. அதுக்கப்புறம் தான் நீ வந்து என்னுடைய பெரியாரை திட்டக்கூடிய அந்த போக்கு வந்து ரொம்ப ஆக்ரோஷமா வருது. அதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல வேலையா அங்கிருந்து வெளில வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கணும். பொதுவா இத்தனை ஆண்டுகளும் தன்னுடைய உழைப்பையும் பணத்தையும் இழந்த அந்த நாம் தமிழர் சேர்ந்த நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்துல இப்ப வந்து இணைஞ்சிருக்கிறீங்க. ஒரு சரியான வழிகாட்டியா தமிழ்நாட்டுக்கு இருங்க. நல்ல தலைமையில வந்து சேர்ந்ததுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.
நிச்சயமா. ஏன்னா இதுக்கப்புறம் எதிர்காலம் வந்து பாசிசத்துக்கும் இந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழல் தான் இனிமேலுக்கு இருக்கும்.
ஆமா,
இப்போ வந்து நம்ம வந்து பெரியார் கருத்துக்களை எப்படி வந்து நவீனப்படுத்தலாங்கிறத வந்து சிந்திக்கணும். அதனால இவங்க தேர்ந்தெடுத்த பாரு 100% கரெக்டான ஒண்ணுதான். அதனால சேவிப்போம், ஒன்று சேவிப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.